ஹாய் மக்களே, welcome to Thodai reports. இன்னைக்கு நம்ம aaryan படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். விஷ்ணு விஷால், செல்வராகவன், Shraddha Srinath, Maanasa Choudhary, Karunakaran, அவினாஷ்னு பலர் நடிச்சிருக்க இந்த படத்தை இயக்கியிருக்கிறது பிரவீன் கே. இவர் இயக்குற முதல் படமும் இதுதான். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ். இந்த படம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் பேன் இண்டியன் படமாக ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட தெலுங்கு வெர்ஷன் மட்டும் அடுத்த மாதம் ஏழாம் தேதி தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. விஷ்ணு விஷால் அவரோட பையனோட பேர் தான் இந்த படத்துக்கு வச்சிருக்காரு. இது ரொம்ப பர்சனலான ப்ராஜெக்ட்னு அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான இன்ஸ்பிரேஷனே மலையாள படமான கண்ணூர் ஸ்குவாடுன்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னை, ஹைதராபாத் அப்புறம் கொச்சியில தான் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ஹிந்தி வெர்ஷன்ல வில்லனா அமீர்கான் நடிக்கிறதா இருந்தது. ஆனா மற்ற ப்ராஜெக்ட்ஸ் வந்ததுனால இந்த படத்துல அவரு நடிக்காம போயிட்டாரு. ஏற்கனவே விஷ்ணு விஷால் நடிப்புல வெளிவந்த ராட்சசன் படம் செம பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில இந்த படமும் ஒரு கிரைம் த்ரில்லர் தான். அதனால இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில பெரிய அளவுல எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வாங்க இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். அழகரா நடிச்சிருக்க செல்வராகவன் ஒரு எழுத்தாளரா இருக்காரு. இவர் ஒரு டிவியோட லைவ் ப்ராட்காஸ்டை ஹைஜாக் பண்ணி தொடர்ந்து பண்ண அஞ்சு கொலைகளை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஆனா இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில இவரே அவரை சுட்டு செத்து போயிடுறாரு. என்னதான் ரொம்ப சீக்கிரமாவே படத்துல வில்லன் இறந்து போயிட்டாலும் இதுக்கப்புறம் தான் இந்த படம் சூடு பிடிக்குதுன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் டிஎஸ்பி நம்பியா நடிச்சிருக்க விஷ்ணு விஷால் வராரு. இவர் ஒரு ஒர்க்கஹாலிக் போலீஸ் ஆஃபீஸர்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய கேஸை ஹேண்டில் பண்ணாலும் இன்னொரு பக்கம் இவரோட ஒய்ஃபான மானசா சௌத்ரி கிட்ட டிவோர்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட்லையும் நின்றுட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல பர்சனல்லையும் சரி ப்ரொஃபஷனல்லையும் சரி வாழ்க்கையே பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. ஏற்கனவே கில்லர் இறந்துட்டதுனால கில்லர் விட்டுட்டு போன ரெக்கார்டிங்ஸை வச்சு தான் ஒரு ஒரு டாட்டா கனெக்ட் பண்றாரு டிஎஸ்பி நம்பி. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கொலைகள் எல்லாம் எப்படி நடந்ததுன்ற கண்ணோட்டத்துல தான் விசாரணையே நடக்க ஆரம்பிக்குது. அழகர் போலீஸை அலைய விடணுன்றதுக்காக அடுத்த விக்டிம்ஸை கொலை பண்றதுக்கு முன்னாடி க்ளூ கொடுக்குற விதமா நிறைய ரெக்கார்டிங்ஸை விட்டுட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. அழகரோட கையால சாகிற ஆட்களை பார்த்தீங்கன்னா நர்ஸ், சோல்ஜர், ஆக்டிவிஸ்ட் இந்த மாதிரி சொசைட்டிக்காக உழைக்கிறவங்களா இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்களுக்கு எப்பவுமே ரெக்கக்னிஷன் கிடைக்காது. அதனால அழகர் இவங்களை கொன்னு அந்த ரெக்கக்னிஷனை வாங்கி தந்திருக்கேன் அப்படின்ற மனநிலையில இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் இவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களோட அருமை மக்களுக்கு புரியுன்ற மைண்ட் செட்ல இருக்காருன்னு சொல்லலாம். படத்தோட செகண்ட் ஹாஃப்ல தான் இந்த படம் இன்னும் விறுவிறுப்பா போகுதுன்னு சொல்லலாம். இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இந்த கதை சூப்பர்பா நகருது. கடைசியில விஷ்ணு விஷால் இந்த இன்வெஸ்டிகேஷனை முடிக்கிற விதமும் அருமையா இருந்தது.
இந்த படத்துல விஷ்ணு விஷாலோட நடிப்பு அட்டகாசமா இருந்ததுன்னே சொல்லலாம். ராட்சசன் படத்துல எப்படி இவரோட போலீஸ் கேரக்டர் கேஸ்ல காட்டுற வேகம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் இருக்கு. ஸ்ரத்தா ஸ்ரீநாத் தான் டிவி ஆங்கரா இருக்காங்க. இவங்களோட நடிப்பும் அருமையா இருந்தது. செல்வராகவனோட வில்லத்தனத்துக்கு சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவரோட வில்லன் கேரக்டரை சூப்பர்பா டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட பெஸ்டான பர்ஃபார்மன்ஸை இந்த கதையில வெளிப்படுத்தியிருக்காங்க. கிப்ரானோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் இந்த படத்துக்கு பக்க பலமா இருக்கு. இந்த படத்துல ஒரு சில இன்டென்ஸான ஆக்ஷன் சீக்வன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே பார்க்கறதுக்கும் அருமையா இருந்தது. ஹரிஷ் கண்ணனோட சினிமாட்டோகிராஃபியும் பர்ஃபெக்டா இந்த கதைக்கு பொருந்தி இருந்தது. அண்ட் சான் லோகேஷோட எடிட்டிங்கும் ஷார்ப்பா இருந்தது. மொத்தத்துல சீட்டோட எட்ஜுக்கு ஆடியன்ஸை கொண்டு போற மாதிரியான ஒரு பக்கா கிரைம் த்ரில்லர் மூவி தான் இது. ஸோ மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.